நம்ம இந்திய தத்துவ மரபிலேயே அத்தனை பேருமே கர்மான்னு ஒரு விஷயத்தை நம்புறோம்.
கர்மாக்கு கர்மா.
கர்மா தியரி அது ரொம்ப பாப்புலராக வேற போயிட்டு இருக்கு இப்பெல்லாம். அந்த வினை கோட்பாடுன்னு சொல்லப்படுற அந்த விஷயத்தை சைவ சித்தாந்தம் பெரிய அளவில் எடுத்து விசாரம் பண்ணுகிறார். இறைவனிடத்தே விண்ணப்பமாக வைக்கும் போது வினை தீரும். சைவ சித்தாந்தத்தை பொறுத்தவரை வினை கணக்கை எப்படி முடிக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, பல பல பிறவிகள் பிறந்து வெவ்வேறு வகையான உயிரினங்களாகவெல்லாம் தோன்றி ஏதேதோ தேசத்திலே என்னென்னமோ கட்டமெல்லாம் பண்ணி பல பிறவிகளில் சேர்த்து வைத்த நன்மை ஏதோ ஒரு பிறவியிலே சைவனாக ஒருவன் பிறக்கிறான். அதிலேயும் அந்த நல்வினை நம்மை தகுதியான ஒரு ஆச்சாரியர் கையிலே காட்டி கொடுத்து தீட்சை முதலிய சம்ஸ்காரங்களின் மூலமாக அவன் செய்த வினைகள் எல்லாம் நீக்கப்படுகிறது. நமக்கு இருக்கிற வினைக்கு வந்து இதோட அதை நான் பார்த்து பார்த்து அடிச்சுக்கிட்டு வருவேன்னு சொன்னா இன்னும் எத்தனை கோடி பிறவி எடுத்தாலும் தீர போறதில்லை. அவ்வளவு வினை செய்து வைத்திருக்கும். ஏன்னா யாரா மனசளவில் யாரையாவது ஒருத்தர் நம்ம சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்போம், ஆனா மனசுக்குள்ள உங்களை 100 வாட்டி கத்தியால குத்திருப்போம். இப்ப இந்த வினையெல்லாம் உள்ள இருக்கிற சுவாமிக்கு தெரியும், அவர் இதெல்லாத்தையும் கணக்கில் எழுதுவார். அவங்களுக்கு தெரியலன்னு நம்ம நினைச்சுக்கிறோமே தவிர அவங்க நம்ம கிட்ட நல்ல விதமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்துல அவங்களுக்கு ஒரு கெடுதலை நினைச்சோம்னா கொடிய வினையாக இதெல்லாம் சேரும். மனசுல நினைச்சதுக்கே இவ்வளவு சிரமம்னா ஒரு நாள் பட நமக்கு இருக்கிற வினைக்கெல்லாம் வேற வழியே கிடையாது. அப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன?
thamizh alai aanmikam நேயர்களுக்கு வணக்கம். அருளாளர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ற தலைப்பில் தருமையாதீன புலவர் முனைவர் மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்களிடம் தொடர்ந்து பேசி வருகிறோம். இது ஒரு தொடர். வணக்கம்.
வணக்கம்.
மதுரை, சிதம்பரம் ரெண்டுமே பயங்கர ஃபேமஸ் தலங்களில். ஜென்ரலாக யார்ட்டையாவது கேட்டாக்க திடீர்னு சில பேர் திருச்செங்கோடு சொல்லுவாங்க, அர்த்தநாரீஸ்வரர்.
ஓ,
ஒன்று மதுரைனாக்க அம்பாள், சிதம்பரம்னாக்க சும்மா ஜென்ரல் வழக்கில் பேச்சில் வழக்கத்தில் சொல்கிறது.
பேச்சா சொல்றது ஒரு வழக்கத்துல.
நம்ம எல்லா இடத்துலையும் சிவசக்தியாக தான் பார்க்குறோம், எல்லா இடத்துலையும். இந்த திருச்செங்கோடு தலத்தில் திருஞான சம்பந்தர் நிகழ்த்திய ஒரு அற்புதம் இருக்குது, அதை பற்றி.
சென்ற தொகுப்புல முயலகன் நோய் தீர்த்ததை பத்தி பார்த்தோம் இல்லையா? அந்த அதே தல யாத்திரையில தான் சுவாமிகள் கொங்கு நாட்டுக்கு எழுந்தருள்றார். அப்படி அவர் அடுத்து இருக்கக்கூடிய திருப்பைஞ்சீலி, ஈங்கோய் மலை இதெல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு கொங்கு தேசத்திற்குள்ளே எழுந்தருள்றார். அந்த பகுதிகளுக்கு தலைமை போல இருந்தது கொடிமாடச் செங்குன்றூர்னு சொல்லப்படும் திருச்செங்கோடு திருத்தலம். ரொம்ப பிரபலமான தலம், நாகமலையாக சொல்லப்படுவது. பெரிய பாம்பு படுத்திருப்பது போலே பிரம்மாண்டமான ஒரு பெரிய மலை. அந்த நகரத்துல தங்கியிருந்து தான் சுவாமிகள் பக்கத்துல இருக்கக்கூடிய திருநணா முதலிய தலங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு வர்றார். மேலே மலை மேலே அர்த்தநாரீஸ்வரராக சுவாமி சிவபெருமான் பின்புறத்தில் இன்னொரு சன்னதியிலே செங்கோட்டு வேலவராக முருகப்பெருமான் ரொம்ப விசேஷமான திருவுருவத்தோடு காட்சி தரக்கூடிய அற்புதமான திருத்தலம். அந்த தலத்துல சுவாமிகள் அடியார் கூட்டத்தோடு எழுந்தருளியிருந்த காலத்திலே பனிக்காலமாக இருந்தபடியினாலே குளிர்ஜுரம் தொற்றி அடியார் பெருமக்கள்லாம் ரொம்ப வருத்தமுற்றார்கள். இது இந்த இந்த பிறவியிலே நாம் அனுபவிக்கிற வினையாய் போச்சே இதுன்ற அளவில் அவர்கள்லாம் வருந்திய நிலையை பார்த்து சுவாமிகள் வந்து சைவ சித்தாந்த கணக்கின்படி வினை கோட்பாட்டை எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறதுக்கு ஒரு உதாரணம் போலே மூன்று வகையான வினைகளை பற்றியும் சொல்லி, மூன்று கர்மாக்களை பற்றியுமா எடுத்து சொல்லி அது தீர்வதற்கான உபாயத்தையும் சொன்னதாகன்னு சொல்லப்படுற பதிகம் அவ்வினைக்கு இவ்வினையாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய பதிகம். அந்த பதிகத்தை ஓதி சுவாமிகள் விண்ணப்பம் வைத்த போது குளிர்ஜுரம் நீங்க பெற்றார்கள்னு சொல்லப்படுகிறது.
இந்த அவ்வினைக்கு இவ்வினை இது வந்து சாதாரண பாமரர்கள் புரிஞ்சுக்கிறது எப்படி இருக்குன்னா, நீ ஏதோ ஒரு வினை பண்ணியிருக்க, அதுக்கு இந்த வினை வந்து உன்னை வாட்டுது, அப்படியா? இதா கிட்டத்தட்ட அந்த மாதிரியா இல்லைனாக்க
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நம்ம இந்திய தத்துவ மரபிலேயே அத்தனை பேருமே கர்மான்னு ஒரு விஷயத்தை நம்புகிறோம்.
கர்மாக்கு கர்மா
கர்மா தியரி அது ரொம்ப பாப்புலராக வேற போயிட்டு இருக்கு இப்பெல்லாம். அந்த வினை கோட்பாடுன்னு சொல்லப்படுற அந்த விஷயத்தை சைவ சித்தாந்தம் பெரிய அளவில் எடுத்து விசாரம் பண்ணுகிறது. கிட்டத்தட்ட அத்தனை தத்துவ பள்ளிகளும் அதை பற்றி பேசிவிடும். வினையை நம்பாம இங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த பிறவியில் நான் ஏன் இப்படி இருக்கேங்கிற கேள்விக்கு ஒரே பதில் வினை தான். முற்பிறவிகளில் செய்ததுன்னு தான் சொல்றோம். அந்த விதத்தில் சைவ சித்தாந்தமும் மூன்று வகையான மலங்கள்ல இரண்டாவதாக வினையை வைத்து பேசுகிறது. கர்ம மலம் அப்படின்னு சொல்லும். கர்மா அதை கண்ம மலம்னு சொல்லும். அது மூன்று வகைப்படுகிறது. அதற்குள்ளே இன்னும் பிரிவுகள்லாம் உண்டு. பெரிய அளவில் பொதுவாக பார்க்கும்போது மூன்று வகையான கர்மாக்கள். அது சொல்லும்போது சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம்னு மூன்று வகையான கர்மாக்களாக பிரிப்பார்கள்.
ஆகாமி.
அதில் சஞ்சிதம்ங்கிறது கூட்டாக பல பல பிறவிகள் தோறும் செய்த அத்தனை வகையான வினைகளும் சேர்த்து அது அவ்வினை அப்படின்னு சுவாமிகள் சொல்றார். அப்போலேந்து செஞ்சுக்கிட்டு வந்த அந்த வினை அந்த அளவில் அதை ஒரு மாதிரி நெடுக சுட்டி சொல்றார். மேலே அண்மை சுட்டாக சொல்லும்போது இவ்வினைன்னு சொல்லக்கூடியது அடுத்ததாக சொல்லக்கூடிய பிராரப்த கர்மா.
பிராரப்த கர்மா.
அது இதுவரை சேர்த்த அந்த வினையில ஒரு பகுதி தான் இப்ப நாம் அனுபவிக்கிற வினை. இப்ப நாம் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு அந்த பிராரப்தம்னு சொல்லி அதற்கு பேர் வைக்கிறோம். அந்த அனுபவிக்க வேண்டிய ஒரு வினை, இன்பம் துன்பம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான். அவங்க கூட வீட்டில் யார் யாரும் திட்டும் போது என்னோட பிராரப்தம் இது அப்படிம்பாங்க. நான் பண்ணின வினைக்கு எனக்கு இப்படி ஒன்று வந்ததேன்னு சொல்லுவாங்க. அந்தபடிக்கு பிராரப்த வினை அதை அனுபவிப்போம் நாம். இப்போ அடியார்கள்லாம் என்ன நினைக்கிறாங்களா, இத்தனை காலமாக செஞ்ச அந்த சஞ்சித கர்மா இந்த பிறவியிலே இந்த குளிர்ஜுரமாக பிராரப்தமாக வந்து நம்மை இப்படி பீடித்து இவ்வளவு சிரமப்படுத்துதே, நகர முடியல, உடம்பெல்லாம் நடுங்குது, ஒரு வாய் சாப்பிட முடியல, எதையுமே கையில் கூட பிடிக்க முடியாத அளவுக்கு உடம்பெல்லாம் நடுங்குதே இந்த குளிர்லன்னு போர்த்திக்கிட்டு அவங்கெல்லாம் அடர்த்தியாக கம்பளியை போத்திக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவங்க சிரமப்படுற ஒரு காட்சியில சொல்றார். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் அப்படின்னு சொல்லி அந்த பதிகத்தை தொடங்குறார்.
அந்த சஞ்சித கர்மா தான் இப்போ பிராரப்தமா வந்து இப்படி நம்மளை வாட்டுதுன்னு சொல்றீங்களே, நாம் அடியோம், கீழே மூணாவது வரியில சொல்லுவார், நாமெல்லாம் அடியார்கள், இதை எப்படி பார்க்கணும்னா அப்படின்னு சொல்லி இந்த வினை தீருவதற்கான வழியை இறைவனிடம் வேண்டாதிருந்தது உந்தமக்கு ஊனமன்றேன்னு பாடுறார். நம்ம குறைதானே இது. வினை எப்படி தீரும்? இறைவனிடத்தே விண்ணப்பமாக வைக்கும் போது வினை தீரும். சைவ சித்தாந்தத்தை பொறுத்தவரை வினை கணக்கை எப்படி முடிக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, பல பல பிறவிகள் பிறந்து வெவ்வேறு வகையான உயிரினங்களாகவெல்லாம் தோன்றி ஏதேதோ தேசத்திலே என்னென்னமோ கஷ்டமெல்லாம் பண்ணி பல பிறவிகளில் சேர்த்து வைத்த நன்மை ஏதோ ஒரு பிறவியிலே சைவனாக ஒருவன் பிறக்கிறான். அதிலேயும் அந்த நல்வினை நம்மை தகுதியான ஒரு ஆச்சாரியர் கையிலே காட்டி கொடுத்து தீட்சை முதலிய சம்ஸ்காரங்களின் மூலமாக அவன் செய்த வினைகளெல்லாம் நீக்கப்படுகிறது. தீட்சைங்கிற கிரியையை அப்படித்தான் பார்க்கிறோம். அதுவரையில் இருந்த குறைகள் அத்தனையும் நீங்கப்பட்டு அவன் புதிதாக ஒரு பிறவி எடுத்தான்னு பார்க்கிறோம். அதனாலதான் தீட்சை கிரியையினுடைய ஒரு பகுதியாக புதிதாக பெயர், அதுவரையில் இருந்த தாய் தந்தையரை கடந்து ஆச்சாரியர் தான் இனிமேல் தாய் தந்தையர், புது நாமகரணம் ஒன்றை செய்து வைப்பார்.
புது நாமகரணம்,
அப்பா அம்மாவுக்கு என்ன எல்லாம் நம்ம பேர்ல கடமைகள் உண்டோ உரிமைகள் உண்டோ அது அத்தனையும் ஆச்சாரியர் எடுத்து செய்வார். அப்போ அது ஒரு புது பிறவியாக நாம கருத்தில் எடுத்துக்கிறோம். அதனால தான் தீட்சையினுடைய ஒரு அங்கமாக அபிஷேகம் செய்வது, குளித்தவர்கள் புது உடை அணிந்து கொண்டு முழுக்க அது ஒரு புது பிறவி போலே எடுத்துக்கொள்கிறோம். இப்போ அந்த பிறவி வரைக்கும், இப்போ புது பிறவி ஆயிடுச்சுன்னா அதுவரையில் செய்த வினையெல்லாம் இந்த தீட்சை சம்ஸ்காரத்தின் மூலமாக நீங்க பெற்றதென்றும், இதற்கு மேலே அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அந்த அனுஷ்டானங்கள், சைவத்திற்குன்னு சொல்லக்கூடிய அனுஷ்டானங்கள், பழக்க வழக்கங்கள், உணவு, உடை, அத்தனை விஷயங்களுமே சேர்த்து தான் அதில் எடுத்துக்கணும்.
பூஜை
பூஜை முறைகள், நித்தியம் சந்தியாவந்தனம், திருமுறைகள் ஓதுவது, சைவாகமங்களை ஓதுவது, தெளிவது, இது மாதிரி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கிரியைகள் எல்லாம் அவன் கடைபிடித்து சைவ வாழ்க்கையை அவன் வாழும்போது அந்த வினைகள் எல்லாம் இல்லாமல் செய்கிறான் எம்பெருமான்னு எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இந்த ஒரு விதத்தை தான் வினையை முடிச்சுக்கிட்டு போக முடியும், இல்லாமல் செய்ய முடியும்.
இன்னொரு பிறவி கிடையாது,
நமக்கு இருக்கிற வினைக்கு வந்து இதோட அதை நான் பார்த்து பார்த்து அடிச்சுக்கிட்டு வருவேன்னு சொன்னா இன்னும் எத்தனை கோடி பிறவி எடுத்தாலும் தீர போறதில்லை. அவ்வளவு வினை செய்து வைத்திருக்கோம். ஏன்னா யாரா மனசளவில் யாரையாவது ஒருத்தர் நம்ம இது நம்ம சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்போம், ஆனால் மனசுக்குள்ள உங்களை 100 வாட்டி கத்தியால குத்திருப்போம். இப்போ இந்த வினையெல்லாம் உள்ள இருக்கிற சுவாமிக்கு தெரியும், அவர் இதெல்லாத்தையும் கணக்கில் எழுதுவார். அவங்களுக்கு தெரியலன்னு நம்ம நினைச்சுக்கிறோமே தவிர அவங்க நம்ம கிட்ட நல்ல விதமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துல அவங்களுக்கு ஒரு கெடுதலை நினைச்சோம்னா கொடிய வினையாக இதெல்லாம் சேரும். மனசுல நினைச்சதுக்கே இவ்வளவு சிரமம்னா ஒரு நாள் பட நமக்கு இருக்கிற வினைக்கெல்லாம் வேற வழியே கிடையாது. அப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தா ஞானசம்பந்தர் இந்த இடத்துல சொல்றார், கைவினை செய்து எம் பிரான் கடல் போற்றுதும் நாம் அடியோங்கிறார். கைவினைனா கையால செய்யக்கூடிய செயல்கள், கைவினை.
கைவினை.
சிவபெருமானை கைகூப்பி வணங்குவது, அவருக்காக அர்ச்சனைக்கு பூக்கள் பறிப்பது, சிவபெருமானை பூசிப்பதற்கு தீர்த்தம் சேகரிப்பது, கைகளால் மலர்கள் இட்டு கைகூப்பி வணங்கி துதிப்பது, அடியார்களுக்கு தொண்டு செய்வது, ஆலயங்களுக்கு போய் உழவார தொண்டு செய்வது, அந்த மாதிரி கொடுக்கத்திற்கு அந்த அந்த கைவினைன்னு அவர் சொல்லுவது அத்தனைக்குமே சேர்த்து தான். பெரும்பான்மையா கைக்கு கர்மேந்திரியங்கள்ல இது முக்கியமானது. அதை கொண்டு இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு, சரியை கிரியை முதலிய தொண்டுகளை செய்து அதிலிருந்து பிரான்கழலை வணங்குவது தானே நாம் அடியோம், நம்ம அடியார்களுக்கு அதுதானே இலக்கணமாக இருக்கணும். அதை செய்தீர்கள் என்றால் ஆகாமியம் மூன்றாவது இந்த பிறவியில செய்யக்கூடிய வினைகள் வராது. அதனால தான்
இனிமே சேர போகிறது சேராது.
செய்வினை வந்தெம்மை தீண்டப்பெறா அப்படின்னு மூணாவதா அந்த வினையும் சேர்த்து வச்சு சொல்லிடுறார்.
செய்வினை
செய்வினை வந்தெம்மை தீண்டப்பெறா, செய்யும் வினை, அது ஒரு மாதிரி தொடரா சொல்லிடுறார் அவர், கால தொடரா சொல்லிடுறார். செய்வினை இப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிற வினை தொகையா தான் இது தொடர் வருது.
வினைத்தொகை மாதிரி வந்துருமா அது?
அது செய்த, ஆமா, செய்கின்ற வினை, இப்ப செய்து கொண்டே இருக்கக்கூடிய வினைங்கிறது ஆகாமிய வினை மூன்றாவதாக சொல்லக்கூடியது.
செய்த வினை செய்கிற
அதுவும் நம்மை தீண்டப்பெறாது. அப்ப இனி வினை கணக்கு சேராமல் இருக்கணும்னா செய்யும் செயல்கள் அத்தனையும், அப்படி எனக்கு தெரிஞ்ச அங்க செய்வினைன்னு சொல்லுவது எல்லா செயலையும் சிவன் செயலாக ஏற்று செய்வது.
பா
இப்போ இதை நம்ம சொன்னோம்னா உடனே கேள்வி என்ன வருது, அப்ப அத்தனை பேரும் செஞ்சுட்டு இருக்கிற வேலை, குடும்பம், பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு போய் கோயிலே உட்காந்துக்க முடியுன்றாங்க. அப்படி சொல்லவே இல்லை. சைவாகமங்கள் ஒரு சமுதாய நோக்கில் பேசுது, முழு சமுதாயத்திற்கானதாக தான் சைவாகமங்களை பார்க்கிறோம். அதனால தான் ஆகமங்கள் ரொம்ப விசேஷங்கிறோம். ஒரு ஒரு ஸ்மிருதி நூல்கள் வந்து ஒரு தவ வாழ்க்கை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது பொருந்தி வரலாம். பிராக்டிக்கலா உலக சம்பந்தத்தோடு இருக்கிற ஒருத்தனுக்கும் உய்வடைவதற்கான வழியை ஆகமங்கள் தான் காட்டித்தருது. அதனால தான் நான் சாதாரணமாக சொல்லும் போதே இது it is better to call this as an agamic சொசைட்டிம்பேன். Ours is actually an agamic society. ஆகமம் சார்ந்த ஒரு சமுதாயமாக தான் தெரிஞ்சோ தெரியாமலோ நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த சமுதாயத்தோட உலகத்தோட தொடர்புல இருந்து கொண்டே ஒருவன் இறைவனை அடைவதற்கான வழியை சைவ சமயம் தான் காட்டித்தருது. அதே அளவில் ஆகமத்தை சார்ந்து வளர்ந்த வைணவமும். அதனால தான் பெரும்பான்மை சமயம்னு எடுத்துக்கிட்டா இது ரெண்டு தான் நம்ம சொல்லுவோம். பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையா சைவமும் வைணவமும்னு இந்த ரெண்டுத்தையும் நம்ம வச்சு சொல்றதுக்கு காரணம், ஒரு ஒரு உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை தான் அதிகம். தவ வாழ்க்கைங்கிறது இருக்கும், ரொம்ப மைக்ரோ மைனாரிட்டியா தான் இருப்பாங்க. இந்த வாழ்க்கையில் இருக்கிறவனுக்கும் உய்வடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது இந்த சமயங்கள் தான்.
கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ நீங்கள் இதை சொல்கிறத பார்த்தாக்க நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா சிவார்ப்பணமாக பண்ணணும், அவ்வளோதான்.
அவங்களுக்கும் இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த சமயம் தான். அத்தனை செயல்களை காலையில எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் நீங்க ஆஃபீஸ்க்கு போகலாம், அது வந்து சிவன் செயல் இல்லைன்னு சொல்லவே முடியாது. என் செயல் என்ன இருக்கு, என் செயலாவது யாதொன்றும் இல்லைன்னு தானே சொல்றோம்.
ஆஹா,
அவன் நான் ஆஃபீஸுக்கு போறேன், அந்த உத்தியோகத்தில் நான் இருக்கேங்கிறது எனக்கு தெரியும். அப்ப என் தர்மம் என்னன்னா சிவபெருமான் அதை எனக்கு கொடுத்துருக்காரு, அதை நான் சரியா செய்வேன். அது சிவபூஜையா தான் பார்ப்பேன்.
சிவார்ப்பணமாக ஒரு வேலையை செய்யும்போது ஒழுங்காக செய்வோம்.
அது ஒழுங்கா தான் செய்யணும். சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது ஒழுங்கும் இல்லை, அது அப்படித்தான் நம்ம செய்யறோம்னா அது தனி. ஆனா குறைஞ்சபட்சம் அங்கேயாவது நமக்கு ஒரு ஒரு கான்சியஸ்னு ஒன்று வந்ததுன்னா மற்ற வேலையெல்லாம் பரவாயில்ல, சாமிக்கு செய்யும்போது உத்தமமா செய்யணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த நினைப்பு செய்யும் அத்தனை தொழிலையும் இருக்கணும். அது மனைவி மக்களிடத்தை அன்பு பாராட்டுவதிலிருந்து ஆரம்பித்து மற்றவங்களுக்கு ஒரு உபகாரம் செய்வதிலோ அத்தனை விஷயத்திலையும் சிவபெருமான்கிட்ட நான் சிவபூஜை செய்யும் போது எவ்வளவு தூரத்துக்கு உத்தமமா இருக்கணும்னு நினைக்கிறேனோ, ஏன்னா அவர் அத்தனையும் தெரிஞ்சவர். அவர்கிட்ட போய் நான் மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்னை பத்தி என்னை விட நல்லா தெரிஞ்சவர் அவர் தான். அவர்கிட்ட நான் என்னத்தை மறைக்க போறேங்கிற அப்ரோச்சில் இருக்கோம் இல்லையா? அந்த சிவத்தை எல்லார்கிட்டையும் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் அவர் இருக்காருன்னு நினைக்கும் போது, அத்தனை உயிர்களுக்குள்ளேயும் அவர் இருக்காருன்னு நினைக்கும் போது, இப்போ இங்க வந்திருக்கோம், இந்த நேர்காணலில் கலந்துக்கிறோம்னா இதை செய்யறதை நான் ஒரு சிவபூஜையா நினைச்சுக்கிட்டு பண்ணணும். இது எனக்கு இது இது விதிச்சிருக்கார் பெருமான், இன்னைக்கு இதை செய்யணும்னு சொல்லியிருக்காருன்னா, இல்லைன்னா இதை நான் இது அந்த பணியவே ஏத்துக்க கூடாது. அப்போ
அப்படி செய்யும்போது நம்ம ஒரு ஸ்ரத்தையோட பண்ணுறோம். அதை
சிவத்துக்காகன்னு செய்யறோம், சிவமாக பாவித்து அதை செய்து கொண்டிருக்கிறோம் போது அந்த சிரத்தை இயல்பிலேயே பழகத் தொடங்கும். அப்படி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையில அவன் தார்மீகனா தான் இருப்பான்.
அதர்மத்துக்கு அங்க இடம் இல்லாமலேயே போயிடும்.
தர்ம நெறியில நிற்பான்,
நிப்பான். அறவழி தான் அங்க அதுக்கு மட்டும் தான் சாய்ஸே இருக்கு உங்களுக்கு. தர்மத்தை விட்டு அவன் போய் இந்த மாதிரி ஒரு வேலையை அவன் செய்யவே முடியாது. அப்ப அந்த மாதிரி இருக்கிற ஒரு செயல்ல அவன் ஆட்டோமேட்டிக்கா போக மாட்டான். இதுல தர்மத்துக்கு ஹானி வருதேன்னு நினைச்சான்னா அந்த வேலைகளை அவன் ஈடுபட மாட்டான்.
செய்யமா.
இந்த செயலை செய்யும் போதும் சூழ்நிலையெல்லாம் பார்த்து நான் இப்போ மாத்திக்கிறோம், காம்ப்ரமைஸ் பண்றோங்கிறதுக்கு இடம் இல்லாமல் ரொம்ப அவங்க மனசையும் நோகடிக்காத அளவுல சிலர் பேசுவாங்க. இல்லை, இது செய்யறதோட சரியா இருக்காது, இது நான் சரிப்பட்டு வரமாட்டேங்கிற அளவுல சொல்லுவாங்க இல்லையா, அந்தபடிக்கு இருக்கக்கூடியது. அப்படி செய்யும் போது நீங்க செய்யக்கூடிய உத்தியோகம், சம்பளத்துக்கு பார்க்கிற உத்தியோகம் சிவபூஜையாகவே இருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு புறப்பட்டு போறோம்னா அது சிவபூஜை மாதிரி. ஏதோ ஒரு விருந்தில் கலந்துக்கிறோம், சொந்தக்காரங்களை பார்க்குறோம்னா அந்த சிரத்தை அங்கே இருக்கும். அவர்கள் அத்தனை பேரையும் பார்த்த ஒரு மகிழ்ச்சியோட உண்மையோட அவர்கள்ட்ட பழகுவதுன்னு அது பெரிய அளவில் நம்மளுடைய கேரக்டரை மாற்றும்.
ஆஹா.
மீ as an individual அதில் ஒரு வளர்ச்சி வரும். அப்போ இதைத்தான் ஆகமங்களும் சொல்லுது. சிவ பூஜை அவசியம், அனுஷ்டானங்கள் அவசியம், நெத்திக்கிட்டு இருக்கக்கூடியது சிவாலய தரிசனம், அந்த பகுதி நிச்சயமா இருக்கு. இதை அதுலேருந்து பிரிச்சிடாம இதையும் அதோடு சேர்த்து கலந்தே கொண்டு வரும் விதமாகனு பார்த்துக்கிறோம்.
ஸோ இந்த இவ்வினைக்கு அவ்வினை பாடின உடனே அவங்களுக்கு வந்து அந்த குளிர் ஜுரம் அது பாடினோன்னு விட்டு போயிடுதா, இல்லை டெய்லி அதை பாடுறாங்களா?
சொல்லணுமா என்ன, சம்பந்தர் வாக்காச்சே. இந்த பதிகங்கள்லாம் பாடித்தான் அவங்க இந்த அற்புதத்தை நிகழ்த்தணும்னு இல்லை. சம்பந்த சாமிகள் மனசுல நினைச்சாலே நடக்க போகுது, அது அவங்களோட முடிஞ்சிருக்கும்.
புரிஞ்சுது புரிஞ்சுது. அது நமக்காக பாடி கொடுத்தது,
அதுக்கப்புறம் இன்னைக்கு 1400 வருஷம் கழிச்சு எங்க வீட்டுல மாத்திரை போடுறது முன்னாடி அதை சொல்லி தான் நெத்தி திருநீரிட்டு விட்டுட்டு அப்புறம் தான் மாத்திரையே அந்த அப்போ அதுக்காக பாடுறார், அவ்வளவுதான்.
நமக்காக பாடினது, நமக்காக பாடினது.
பின்னால வர்றவங்களுக்கும் சம்பந்த சுவாமிகள் காலத்துக்கு அப்புறமா வர்றவங்க யாரான குளிர்ஜோலத்துல பீடிக்கப்பட்டா சுவாமிகிட்ட வேண்டிக்கும் போது வினை சேராத பிடிக்க பார்த்துக்கோ, இது அந்த வினை வழியா வந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டேன், அதை நினைச்சு நான் நொந்துகிட்டு இருக்கல, கைவினை செய்தும் பிரான்கழல் போற்றுதும், கையால உன்னை வணங்கி துதிக்கிறேன், கைகூப்பி சிவசிவான்னு நான் சொல்றேன், உன்ட்ட வேண்டிக்கிறேன், அதனால இனி செய்யும் வினைகள் வந்து சேராதபடிக்கு, செய்வினை வந்து ஆகாமிய கர்மா என்னை தீண்டாதபடிக்கு பார்த்துக்கொள்னு சொல்லி அவ்வினை இவ்வினை செய்வினைன்னு இந்த மூன்று வினைகளையும் பற்றி வைத்து பேசி சைவ சித்தாந்தத்துல வினை கோட்பாடு என்னங்கிறத 4 வரியில பாடி கொடுத்துடுறார் சுவாமிகள்.
கைவினை. நன்றி.
நன்றி.